தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், கோமதியம்பா சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும், பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும், ஒரு பணக்காரனாக இருந்தாலும், அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவனுக்கும் பயம் இருக்கும், அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு பயம் இருக்கலாம். அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம் இருக்கும். அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தசை ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும், யோக தசையாக இருக்கும். அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும். திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும். அவன் வந்து இதுக்கு மேலே வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை, அந்த புத்தி. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், எந்த தசை நடந்தாலும், அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும், சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும். அதுதான் விஷயம். அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். எனக்கு எட்டில் குரு மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போ அவர் எங்கே பாரு, உங்கள் பன்னெண்டை பார்ப்பார், உங்கள் விரயத்தை குறைப்பார், உங்கள் ரெண்டை பார்ப்பார், தனவரவை கூட்டுவார். அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம், அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார். அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது. இப்போ மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடைச்சதால அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கூடிச்சு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். அப்படி பத்து நாள் தூங்கலை சாமி, நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது, நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது, ஒரே மன உளைச்சலாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, இது நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை? அப்போ அந்த குரு பார்ப்பாரேயானால் ஒரே ஒரு நொடியில், பை செகண்டில், இமை பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி. இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம், கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அப்போது இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்போது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாருங்க, மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம்.
அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு, அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுப்போமே, அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமையப் போகிறது. என்ன தான் நாம் சொன்னாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய பாதிப்பு, ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு மூணு வருஷமாகவே இந்த மீனராசி அன்பர்கள் நிறைய ட்ரபுளை பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மீனராசி அன்பர்கள் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க, நல்ல குடும்ப பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் கணவரை நம்பி இருக்கக்கூடியவர்கள், மெயினாக குடும்ப மெயினாக குடும்ப பெண்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும், அல்லது ஃபேமிலி ட்ரபுள்ஸ் வந்திருக்கும், பிள்ளைங்களை பற்றிய கவலைகளாக இருந்திருக்கும். அதே போல் மீனராசி என்பவர்கள் பிஸ்னஸ் எதாவது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க பிஸ்னஸ் தொழில் தொடங்கி அந்த தொழிலில் ஏதாவது நஷ்டங்கள் ஏற்பட்டு அந்த முதலீடுகள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கும். அவங்க என்னெல்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்களோ அந்த சேர்த்து வச்ச பணங்காசுகள் எல்லாம் வீண் விரயங்களாக இருக்கும். அது மீண்டும் அவங்களால சம்பாதிக்க முடியாத ஒரு இடத்துல அவங்க வந்து இருக்கலாம். ஸோ மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையில் பணங்காசுகளை இழந்திருக்கிறாங்க, பிஸ்னஸை இழந்திருக்கிறாங்க. அவங்க இதுவரையிலும் சே வாழ்நாளில் அவங்களுடைய வாழ்நாளில் சேர்த்து வச்சிருந்த எல்லா அந்த சேமிப்புகளையும் அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மீனராசிக்கு சொல்லலாம். ஒருத்தர் பணத்தை மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, இன்னொருத்தர் வந்து ரிலேஷன்ஷிப்பு, அதாவது மனைவி, மக்கள் அல்லது பெற்றோர்கள், பிள்ளைகள் யாரோ ஒன்று இன்னொன்று மிஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தர் பையரை மிஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தர் கம்பெனியை மிஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருப்பாங்க, லைஃப்பை மிஸ் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய மிஸ்ஸிங் நிறைய இருக்கும் மீனராசிக்கு. அதற்கு காரணம் கடந்த காலங்களில் ஒரு மூணு வருஷமாகவே சனியும் ராகுவும் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமாக கொண்டு வந்து நெருக்கிறாங்க. ஒரு பக்கம் சனி நெருங்கி வரார், இன்னொரு பக்கம் ராகு நெருங்கி வரார். அப்போது இந்த இரண்டு அசுப கிரகங்களுக்கு நடுவில் போய் இந்த மீனராசியை மாட்டிக்கிட்டாங்க. அதான் விஷயம். இந்த நிலையில் இந்த மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி ராசிக்கு மூணாவது வீட்டில் இந்த குரு பகவான் அமைகிறார். இதுவரையிலும் இரண்டாவது வீட்டில் இருந்தார், தனஸ்தானத்தில் இருந்தார். நிச்சயமாக மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறப்பாக தான் இருந்தது. ஒரு பெரிய கஷ்டங்கள்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. மேபி ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கலாம், ஆஸ்பத்திரி செலவுகள் ஏற்பட்டிருக்கலாமே தவிர ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷம் இதெல்லாம் நிச்சயமாக இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணுறதை விட இருபத்தி மூணு அவங்களுக்கு பெட்டராக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த இருபத்தி நாலு மூன்றாம் இடத்தில் குரு. அப்போ மூன்றாம் இடத்தில் குரு அப்படின்னு சொல்லும்போது எந்தெந்த பாவங்களை எல்லாம் அந்த குரு பார்க்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியம். மீனராசிக்கு ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி, மீனராசிக்கு ஒன்பதாவது பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி, மீனத்துக்கு பதினோராவது வீடாக இருக்கக்கூடிய மகரம். அப்போ ஏழு ஒன்பது பதினொன்று அங்கே சம்பந்தப்படுது. உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்களை பார்க்கிறார். அப்போ என்னை பொறுத்த வரையிலும் மீனராசி என்பர்களே எண்பது சதவிகித வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
அஞ்சை மட்டும்தான் சார் பார்க்கல, அஞ்சாம் பாவத்தை கூட மூணு பதினொன்னா பார்த்துருவார். அப்போ எனக்கு தெரிஞ்சு மீன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல முறையில், ஒரு மகிழ்ச்சியான முறையில், சிறப்பான முறையில் தான் அமைய போகுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியாகப்பட்டது மீன ராசிக்கு சுப பலன்களை தருகிறார். அவர் மூன்றில் அரை அசுபஸ்தானத்தில் மறைந்தாலும் கவலை இல்லை மீனராசி அன்பர்களே. இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்குன்னா, நான் அதை சொன்ன மாதிரி பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். அதே போல் பொருளாதார வீண் செலவுகள் ஏற்பட்டிருக்கும். வருமானங்களில் குறைஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. வருமானத்தில் தடைகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு வருமானத்தில் குறைவுகள் அல்லது ஜாப் வந்து வேலை போயிருக்கலாம், வேலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அதே கிரேட் அந்த ரேங்க் இல்லாமல் அந்த கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். இல்லைன்னா வேலையை வேலை மாற்றங்கள், ஒரு ப்ரமோஷனோட வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை வெளிநாடு போவதற்காக காத்திருக்கலாம். அப்போ ஜாபில் வந்து சிறு சிறு தடைகள் ஏற்பட்டிருக்கும். பொருளாதார இழப்புகளும் அந்த மீனராசிக்கு ஏற்பட்டிருக்கும். வருமானம் சிறப்பானதாகவே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் இந்த குரு பெயர்ச்சியால் மீன ராசி அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மீன ராசி அன்பர்களே உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். வளர்ச்சிகள் அதிகமானதாக இருக்கும். பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சி அடையும். அது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். குறிப்பாக ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ராகு இருக்கிறதால கெமிஸ்ட்ரி, லேபு, எக்ஸ்ரே, அப்புறம் வந்து scan, operations, hospitals, medicine, oil, petroleum products, இந்த சினிமா துறை, இன்னும் நிறைய சப்ஜெக்ட் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இந்த சப்ஜெக்டில் இந்த மாதிரியான துறை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் மெயினாக ராகு சனி ராகுன்னு சொல்லும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இரும்பு தொழில் செய்யக்கூடியவர், கம்ப்யூட்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, ஹார்ட்வேர்ஸு, இன்னும் இரும்பு கடையை வச்சு நடத்தக்கூடியவங்க, அதை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க, அப்போ இவங்க எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே மீனராசி என்பர்களை இந்த தொழில்துறை சிறப்பானதாக அமையும். இந்த தொழில்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது.
அப்போ எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் மெயினாக அந்த பில்டர்ஸ், அந்த கட்டுமான துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸு, ஆடை ஆபரணங்கள் அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. அப்போ பொதுவாக தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? மீனராசியை பொறுத்தவரையில் தொழில் வாய்ப்புகள் சிறப்பானதாகவே இருக்கும். வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி என்பர்களே ரொம்ப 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 எச்சரிக்கை தேவை. இன்னும் உறுதியாக சொல்லணும்னா அந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையில் என்ன கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது. அது எவ்வளோ கடுமையான சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்களாக வேலையை மட்டும் விட்டுடாதீங்க, அதை கௌரவம் பார்க்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க ரொம்ப கவனமாக நீங்கள் அங்கே செயல்பட வேண்டும். ஸோ வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. வேலை வாய்ப்புகளை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லை சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நடந்து போச்சு, நான் ஏற்கனவே வேலையை விட்டுட்டேன் அப்படின்னாக்கா அப்போ இமீடியட்டாக உங்கள் ஜாதகத்தை கொடுத்து திரும்பவும் எப்போ வேலை கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து அந்த ஆலய வழிபாடுகளை செய்வது சிறப்பு. அதே போல் கடன் பிரச்சனை தாங்கவே முடியல, கடன் பிரச்சனை இருக்குது, அல்லது ஒரு பெரிய கடன் இருக்குது, அதை வந்து சிறிய கடனாக வாங்கி கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணி அடைக்கலாம். அப்போ அந்த கடன் லோன் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, அதுக்கும் பரிகாரங்கள் உண்டு. எனக்கு லோன் சேங்ஷன் ஆகலை, லோன் கிடைக்கல, அதுக்கு ஒரு சிறிய சிறிய பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மீன ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம். மீனராசி அன்பர்களே, மற்றபடி வருமானம் வருது, வேலை இருக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. மெயினாக உங்கள் ஹெல்த்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு நிமிஷம் இருக்கா மாதிரி அடுத்த நிமிஷம் இருக்க மாட்டேங்குது, ஒரு மணி நேரம் இருக்கா மாதிரி அடுத்த மணி நேரம் இருக்க மாட்டேங்குது. ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஹெல்த்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தால் மஸ்ட்டு அதை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. அது என்றைக்கு செய்யலாம், எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத மட்டும் ஒரு நாள் குறிச்சிக்கோங்க, அவ்வளோதான். கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் மீன ராசி அன்பர்கள். ஸோ அதே போல் மங்கள விசேஷங்கள், திருமண தடைகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அது பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் தான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதுக்காக நம்ம ஒரு வருஷம் வீணடிக்க முடியாது குரு பலன் இல்லைன்னு சொல்லிட்டு. மீனராசி என்பர்களே, குரு பலன் உண்டு, இருந்தாலும் உங்கள் ஜாதகம் தான் இதுக்கு வேலை செய்யும். ஆகவே திருமணத்திற்கான தடைகள் விலகும், திருமணத்திற்கான பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய காலம். அதே போல தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள், காதல் திருமணங்கள் அல்லது வீட்டு வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு பெண்கள், இவங்க எல்லாருக்குமே மீனராசியாக இருப்பார்களே ஆனால் சிறப்பானதாகவே இருக்கும். மெயினாக மீனராசி என்பவர்களே மனக்குழப்பங்கள், மன பயம் ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த மரண பயமே கூட ஏற்படும். ஏன்னா ஏழரை சனி அந்த வயோதிக பருவம் இருக்குமே ஆனால் ஆட்டி படைக்கும், என்னன்னே தெரியாது. அது ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து மனசுக்குள்ளே பயம் இருந்துகிட்டே இருக்கும், கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது, ஆனால் மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மனபயங்கள் அல்லது செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால், அது பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், உண்மைத்தன்மை இருக்குமே ஆனால், அது எல்லாருக்குமே கூட உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்போ குருவருளும் திருவருளும் இணைந்து, குறிப்பாக குருவருளும் திருவருளும் இணைந்து மீன ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு எழுபது சதவீத வகையில் நல்ல முன்னேற்றத்தை தருகிறார்கள். இருந்தாலும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கேள்விகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் ஒரு பத்து விஷயம்தான் சொல்லியிருக்கலாம். பட் உங்கள் உங்கள் மனசில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் கொஸ்ட் கொஸ்டின்ஸு, நான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை பக்தர்களே, உங்களுடைய கேள்விகள் எதுவாக, இந்த குரு பெயர்ச்சி எனக்கு இதை செஞ்சு கொடுக்குமா சாமி, எனக்கு குழந்தைய கொடுக்குமா, எனக்கு கல்யாணத்தை கொடுக்குமா, எனக்கு வேலையை கொடுக்குமா, எனக்கு தொழிலை கொடுக்குமா, எனக்கு நிம்மதியை கொடுக்குமா, எனக்கு அந்த சொத்தை மீட்டை கொடுக்குமா, எனக்கு தீர்ப்பை கொடுக்குமா, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.